பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி மூன்றில் மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். இசட் ஒன் ஈக்குவல் டு ரெண்டு ப்ளஸ் ஐந்து i comma Z two equal to minus மூன்று மைனஸ் நாலு ஐ மற்றும் இசட் த்ரீ ஈக்குவல் டு ஒன்று ப்ளஸ் ஐ எனில் இசட் ஒன் இசட் டூ மற்றும் இசட் த்ரீ ஆகியவற்றின் கூட்டல் மற்றும் பெருக்கல் நேர்மாறுகளை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. இசட் ஒன் ரெண்டு ப்ளஸ் ஐந்து ஐ, இசட் டூ என்பது மைனஸ் மூன்று மைனஸ் நான்கு ஐ, இசட் த்ரீ ஆனது ஒன்று ப்ளஸ் ஐ. இதில் மூன்றின் நேர்மாறுகளும் எழுதணும். இசட் ஒன்றின் நேர்மாறு, இசட் ஒன்றின் கூட்டல் நேர்மாறு மைனஸ் இசட் ஒன். இதன் மதிப்பு அப்படிங்கிறப்ப மைனஸ் இசட் ஒன்னின் மதிப்பு ரெண்டு ப்ளஸ் ஐந்து ஐ, ஒரு மைனஸால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் ரெண்டு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஐந்து ஐ. அதே இசட் ஒன்றின் பெருக்கல் நேர்மாறு எழுதுகிறோம். இசட் ஒன்றின் பெருக்கல் நேர்மாறு, பெருக்கல் நேர்மாறு அப்படிங்கிறப்ப இசட் ஒன் இன்வர்ஸ், நேர்மாறுனாவே இன்வர்ஸ் எழுதுவோம். இசட் ஒன் இன்வர்ஸு பவரில் மைனஸ் ஒன்று இருந்ததுன்னா அதை ரெசி பின்ன தலைகீழ, அதாவது பின்னத்தில் எழுதிக்கலாம். ஒன்று பை இசட் ஒன். இசட் ஒன்னுக்கு மதிப்பு பிரதியிடலாம். ஒன்று பை இசட் ஒன் என்பது ரெண்டு ப்ளஸ் ஐந்து ஐ. பின்னத்தில் இருக்கக்கூடிய ஒரு கலப்பெண்ணை சுருக்கிறதுக்கு டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய கலப்பெண்ணோட காஞ்சுகேட், அதாவது இணைக்காரணி அணியால் மேலையும் கீழையும் பெருக்கிக்கணும். அப்படி பெருக்கிறப்ப ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் ஐந்து ஐ இணைக்காரணி அணி எனும் பொழுது கற்பனை பகுதிக்கு குறிய மாற்றுவோம். ப்ளஸ் ஐந்து ஐன்னு இருக்கிறதுக்கு மைனஸ் ஐந்து ஐன்னு கொடுத்து நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் பெருக்கிக்கலாம். அப்படி பெருக்கிறப்ப மதிப்பானது ஒன்று பெருக்கல் ரெண்டு மைனஸ் ஐ எனும் பொழுது ரெண்டு மைனஸ் ஐந்து ஐ, ரெண்டு ப்ளஸ் ஐந்து ஐ ரெண்டு மைனஸ் ஐந்து ஐன்னு இருக்குது. இங்கே சூத்திரத்தை பயன்படுத்துகிறோம். A plus B into A minus B எனும் பொழுது ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு கிடைக்கும். ஏக்கு பதிலாக ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் பிக்கு பதிலாக ஐந்து ஐ ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது. ரெண்டு மைனஸ் ஐந்து ஐ, ரெண்டை வர்க்கப்படுத்துகிறப்ப மதிப்பு நாலு மைனஸ் ஐந்தை வர்க்கப்படுத்துகிறப்ப ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு ஒரு ஐ ஸ்கொயர். ரெண்டு மைனஸ் ஐந்து ஐ பை நாலு மைனஸ் இருபத்தி ஐந்து, ஐ ஸ்கொயருக்கு மதிப்பு மைனஸ் ஒன்றுன்னு பிரதியிடுறோம். ரெண்டு மைனஸ் ஐந்து ஐ பை நாலு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் இருபத்தி ஐந்து. இருபத்தி ஐந்து ப்ளஸ் நாலு எனும் பொழுது இருபத்தி ஒன்பது. ரெண்டு மைனஸ் ஐந்து ஐ பை இருபத்தி ஒன்பது. இப்போ இதை எப்படி எடுத்து எழுதிக்கலாம்னா ஒன்று பை இருபத்தி ஒன்பது இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஐந்து ஐ. இது இசட் ஒன்றின் நேர்மாறு. இதுபோல் அடுத்தடுத்த மதிப்புகள் இசட் டூ மற்றும் இசட் த்ரீக்கு கணக்கிடலாம். இசட் டூவின் கூட்டல் நேர்மாறு, இசட் டூவின் கூட்டல் நேர்மாறு எனும் பொழுது minus Z two. Minus Z two என்பது மைனஸ் மூணு மைனஸ் நாலு ஐன்னு இருக்குது. வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறோம் அப்படின்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் மூணு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் நாலு ஐ, மூணு ப்ளஸ் நாலு ஐ மதிப்பாகும். இசட் டூவின் பெருக்கல் நேர்மாறு, இசட் டூவின் பெருக்கல் நேர்மாறு மதிப்பானது இசட் டூ இன்வர்ஸ்ன்னு கொடுப்போம். இதை ஒன்று பை இசட் டூன்னு எழுதிக்கலாம். ஒன்று பை இசட் டூவின் மதிப்பானது மைனஸ் மூன்று மைனஸ் நான்கு ஐ. இணைக்காரணி அணியால் மேலையும் கீழையும் பெருக்கிறப்ப நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் கற்பனை பகுதிக்கு குறிய மாற்றுவோம். மைனஸ் நாலு ஐக்கு பதிலாக ப்ளஸ் நாலு ஐ, மைனஸ் மூணு ப்ளஸ் நாலு ஐயால் பெருக்கிறோம். ஒன்று பெருக்கல் மைனஸ் மூணு ப்ளஸ் நாலு ஐங்கிறப்ப அதே மதிப்பு தான். டினாமினேட்டருக்கு ஏற்கனவே சூத்திரம் எழுதியிருக்கிறோம். A minus B A plus பிங்கிறப்ப A square minus B square. ஏவுக்கு பதிலாக மைனஸ் மூணுன்னு இருக்குது. மைனஸ் மூணு square A square minus B square. பியின் மதிப்பானது நாலு ஐ ஹோல் ஸ்கொயர் மைனஸ் மூணு ப்ளஸ் நாலு ஐ பை ஏ ஸ்கொயர். மைனஸை வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகும். மூணு ஸ்கொயர் ஒன்பது, இடையில மைனஸ் குறி, நாலை வர்க்கப்படுத்துகிறப்ப பதினாறு ஐ ஸ்கொயர்னு வரும். பதினாறு ஐ ஸ்கொயர் மைனஸ் மூன்று ப்ளஸ் நாலு ஐ பை ஒன்பது மைனஸ் பதினாறு, ஐ ஸ்கொயரின் மதிப்பு மைனஸ் ஒன்று, மைனஸ் மூன்று ப்ளஸ் நாலு ஐ பை ஒன்பது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் பதினாறுன்னு வரும். மதிப்பு இருபத்தி ஐந்து. மைனஸ் மூன்று ப்ளஸ் நாலு ஐ பை இருபத்தி ஐந்து என்பது இதன் நேருக்கு பெருக்கல் நேர்மாறு மதிப்பு. எப்படி எழுதிக்கலாம்னா ஒன்று பை இருபத்தி ஐந்து பெருக்கல் மைனஸ் மூணு ப்ளஸ் நாலு ஐன்னு எழுதிடலாம். அடுத்ததாக இசட் த்ரீக்கு எழுதுகிறோம். இசட் த்ரீயின் கூட்டல் நேர்மாறு, இசட் த்ரீயின் கூட்டல் நேர்மாறு மைனஸ் இசட் த்ரீ ஆகும். Minus Z three minus Z three என்பது ஒன்று ப்ளஸ் ஐ, மைனஸால் பெருக்கிறோம், மைனஸ் ஒன்று மைனஸ் ஐ என்பது கூட்டல் நேர்மாறு மதிப்பு. அதே இசட் த்ரீயின் பெருக்கல் நேர்மாறு, இசட் த்ரீயின் பெருக்கல் நேர்மாறு மதிப்பு எனும் பொழுது மைனஸ் ஒன்று பை, அதாவது இசட் த்ரீ இன்வர்ஸ்ன்னு கொடுப்போம். பெருக்கல் நேர்மாறு எழுதுகிறப்ப இசட் த்ரீ இன்வர்ஸு ஒன்று பை இசட் த்ரீன்னு இதை எழுதிக்கலாம். ஒன்று பை இசட் த்ரீயின் மதிப்பை பிரதியிடுறோம் ஒன்று ப்ளஸ் ஐ என்று. இணைக்காரணியால் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் பெருக்கிறப்ப கற்பனை பகுதிக்கு குறிய மாற்று ஒன்று மைனஸ் ஐ பை ஒன்று மைனஸ் ஐயால் பெருக்கிக்கிறோம். ஒன்னோட நியூமரேட்டரை பெருக்கிறப்ப ஒன்று மைனஸ் ஐ பை டினாமினேட்டரில் A plus B A minus B, A ஸ்கொயருங்கிறப்ப ஒன்று square plus B square, A square minus B square minus பியின் மதிப்பானது ஐன்னு இருக்குது, ஐ ஸ்கொயர். ஒன்று மைனஸ் ஐ பை ஒன்று ஸ்கொயர் ஒன்று மைனஸ் ஐ ஸ்கொயருக்கு மதிப்பு மைனஸ் ஒன்றுன்னு பிரதியிடுவோம். ஒன்று minus I by minus into minus plus, அப்போ ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுத்துர்லாம். ஒன்று ப்ளஸ் ஒன்றின் மதிப்பானது இரண்டு, ஒன்று மைனஸ் ஐ பை இரண்டு, ஒன்று பை இரண்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் ஐ என்பது இதன் பெருக்கல் நேர்மாறு, இசட் த்ரீயின் பெருக்கல் நேர்மாறு ஆகும். Thank you.